Aindham Tamilar Sanga நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருச்சி திருவரங்கத்திலையும் தெலுங்கு ஆதிக்கம்.
இந்த போர்டை பார்த்து நம்ம ஆந்திரா நினச்சோன்னா ஆந்திரா கிடையாது. இது திருச்சி மாவட்டத்தில் இருக்க ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்க அம்மா மண்டபங்கிற ஒரு யாகசாலை நடக்கிற இடம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா அரசாங்கத்திலே வச்சுருந்த பலகையில் தெலுங்கு மட்டும்தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி அங்கே மேலே தமிழில் ஒரு பலகை இருந்திருக்கு. தமிழ் பலகையை அகற்றி தெலுங்கு மட்டும் இருக்குது. இது எந்த விதத்தில் நியாயம்னு தெரில. இது அரசாங்கத்திலே இந்த பலகை வச்சுருக்காங்க. இவங்க இருமொழி கொள்கை மும்மொழி கொள்கைங்க. தமிழ்நாட்டில் தமிழே இல்லை, இங்கிலீஷ் இல்லை, இவங்க சொல்கிற ஹிந்தியும் இல்லை, வெறும் தெலுங்கு மட்டுமே வச்சு இங்கே அறிவிப்பு பலகை வச்சுருக்காங்க. இது எந்த விதத்தில் நியாயம்னு தெரில. இது பார்த்துக்கோங்க, அம்மா மண்டபம், திருச்சி ஸ்ரீரங்கம்.
என்னங்க இது? திருவண்ணாமலையிலனாச்சும் தெலுங்கு கூட தமிழ் மொழி இருந்தது, இங்கே அது கூட இல்லை. எப்படி தமிழ்நாட்டின் மையப்பகுதியான திருச்சிக்குள்ளேயே முழுக்க முழுக்க தெலுங்குல எழுதப்பட்டிருக்கு? ஏன் தமிழில் எழுதலை? அதுவும் தமிழில் உள்ள போர்டை மறைச்சு இதை வச்சிருக்காங்க. இதை வச்சது வேற யாரும் இல்லை, தமிழ்நாடு காவல்துறை. திருச்சி காவல்துறை உடனடியாக இந்த தெலுங்கு போர்டை நீக்க வேண்டும். எதற்காக இப்படி வச்சாங்கன்ற விளக்கமும் தர வேண்டும். நம்ம திருவண்ணாமலையில் வேண்டுதல் வச்சதுக்கு ஒரு சிலர் விமர்சனம் வச்சாங்க. இதே போல் இவங்க திருப்பதியில் பண்ணால் எப்படி இருக்கும், இதெல்லாம் தப்புன்னு சொன்னாங்க. நம்ம என்ன சொல்கிறோன்னா, இப்படி நம்ம விட்டதால தான் திருப்பதியை பறி போய் கிடக்கு. இப்போ இந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறவங்க மாதிரி தான் அப்போ தமிழர்கள் விட்டதுனால தான் திருப்பதி தெலுங்கர்கள் கையில் போச்சு. திருப்பதியில் கூட தான் தமிழில் எழுதியிருக்காங்க, அதே போல் இங்கே தெலுங்கில் எழுதியிருக்காங்கலாம் சொல்லுவாங்க. திருப்பதியில் போர்டில் மட்டும் தமிழில் இல்லை, அந்த கோயில் கல்வெட்டுகள்லையே பெரும்பாலான கல்வெட்டுகள் அனைத்துமே தமிழில் தான் இருக்குது. திருப்பதியை நம்ம பறி கொடுத்த மாதிரி திருவண்ணாமலையும் நம்ம பறி கொடுக்கணுமா? இது வந்து இன வெறியோ இன பற்றோலாம் கிடையாதுங்க. நம்ம பண்ணுறது ஒரு அடிப்படை உரிமை. தமிழருக்கு தமிழ்நாட்டில் உள்ள அடிப்படை உரிமை இது கூட தர முடியலன்னா ஆளும் அரசா என்ன பண்ணலாம்? இதுக்கும் மேலே ஒரு சிலர் சொல்கிறாங்க, நம்ம இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, உலகம் முழுக்க பல்வேறு பகுதியில் தமிழர்கள் வாழ்கிறாங்க, அவங்கள அடிச்சிருவாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. நம்ம ஒன்றே ஒன்று தான் கேட்குறோம், நம்ம இப்படி பண்ணாட்டி அடிக்காமல் இருக்க போகிறாங்களா? காலங்காலமாக அடிச்சுக்கிட்டு தானே இருக்காங்க. இந்த திருவண்ணாமலையிலேருந்து போன மக்கள் செம்மரம் கடத்துனாங்கன்னு ஆந்திரா காட்டில் மரத்தில் கட்டி வச்சு கொடூரமாக கொல்லப்பட்டாங்க. இதுக்கு தமிழர்கள் ஏதாச்சும் பொங்கணுமா? காவேரியில் தண்ணி தர மாட்டோம்னு தமிழர்களை அடித்தாங்க. கேரளாவிலையும் இதே நிலைமை தான். நம்ம திருவண்ணாமலையில் வர தெலுங்கர்களை அடிக்கலை, அங்கே இருக்க தெலுங்கு ஆதிக்கத்தை தான் அடிக்கிறோம்.
திருவண்ணாமலை எல்லா இடமும் இப்போ அவங்க தான் வாங்கி போடுறாங்க. எல்லாமே வந்து புரோக்கர் மூலியமா போறது. 20 பேர் 30 பேர் அந்த மாதிரி ஷேர் பண்ணி மெயின் காஞ்சி ரோடு மண்டபம் சுத்தி ரமணாசிரமம் பின்னாடி அவுட்டர்ல கொஞ்சம் பார்த்து நிறைய வாங்க.
மூலஸ்தானத்திலேயே தெலுங்கு பேசுறாங்க.
தமிழ்நாடு தானே இது? எதுக்காக தெலுங்கு பேசுறாங்க?
பேசுறாங்க.
மூலஸ்தானம் பேசுறாங்க.
மூலஸ்தானத்தில் தெலுங்குல மட்டும் தான் பேசுவாங்களா?
ரெண்டே ரெண்டு நீ ஏன் சொல்ற? வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு அதே திருப்பதிக்கு போனாங்க ரெண்டே ரெண்டுன்றான்ல, அது மாதிரி வாங்க வாங்கன்னு கூப்பிடுங்க. தமிழ்நாடா தானே இது?
இங்கே வந்து வீடு வாடகை கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாகுது. அதான் இருக்கப்பட்டவங்க போயிடுறாங்க. நார்மலான குடும்பம் இப்போ எங்களை மாதிரி ஆளுங்க வேற வீடு கிடைக்கிறது கஷ்டம்.
இந்த ஆடியோவை கேளுங்க.
தானங்கள் வழங்கி இருக்கிறாருங்கிறது மட்டும்தான், மானியங்கள் கொடுத்திருக்காரு, தானம் கொடுத்தாருங்கிற கல்வெட்டுக்கள் மட்டும்தான் இருக்கே தவிர வேற நீங்க இப்படி இந்த ஓசிச்சோறுதிங்கிற தமிழர்கள் வந்து எதுவும் செஞ்சதா வேற எந்த இதுவும் இல்லை. நீங்க இப்படி இந்த ஓசிச்சோறுதிங்கிற தமிழர்கள் வந்து எதுவும் செஞ்சதா வேற எந்த இதுவும் இல்லை. எதற்காக இப்படி எல்லாம் அலைகிறீங்க? என்ன கிடைக்குது உங்களுக்கு இதுல?
தமிழ்நாட்டில் ஓசி சோறு சாப்பிட்டுட்டு இருக்க இந்த தெலுங்கு வந்தேறி இப்படி பேசுகிறாங்கல்ல, இது போன்று மற்ற மாநிலங்களில் உள்ள தமிழர்கள் இது போன்று அந்த ஊரில் பேசுனாங்கன்னா என்ன நடந்திருக்கும்? தமிழர்களை இவ்வளோ இழிவாக பேசியிருக்காங்க, தெலுங்கு வெறியவே காமிச்சிருக்காங்க. தமிழ் தேசியம் பேசுகிற அரசியல்வாதிகளாம் எங்கே போனாங்க? ஒரு அரசியல்வாதி கூட வாய் திறக்கல. இந்த யூத பிராமணர் கஸ்தூரி தெலுங்கரை எதிர்த்து பேசினாங்க. அதுக்கு தெலுங்கர்கள்லாம் ஒன்று கூடி என்ன பண்ணாங்க? இந்த நடிகை கஸ்தூரியை மன்னிப்பு கேட்க வச்சாங்க.
தெலுங்கு பேசும் மக்கள் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் கருத்து தெரிவித்த நடிகை கஸ்தூரி தனது பேச்சுக்காக தற்போது மன்னிப்பு கோரியிருக்கிறார். பல்வேறு தரப்பிலிருந்தும் கண்டனங்கள் வலுத்திருக்கும் நிலையில் அவரை கைது செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்திருக்கும் நிலையில் தான் பேசியதற்காக தற்போது அவர் மன்னிப்பு கோரியிருக்கிறார்.
இந்த உஷாராணி தமிழர்களிடம் மன்னிப்பு கேட்கணும். இனிமே மற்ற இனத்தவர்கள் யாருமே தமிழர்களை ஏளனமாக விமர்சிக்க கூடாது. இப்போ திருச்சியில் தமிழ்நாட்டுடைய மத்திய பகுதியில் முழுக்க முழுக்க தமிழே இல்லாத தெலுங்கு பலகை வச்சிருக்காங்க. இந்த திருவரங்கத்தில் உள்ள தெலுங்கு பலகையை உடனடியாக எடுக்க வேண்டும். இந்த பலகை ஏன் வைக்கப்பட்டது, இதில் ஏன் தமிழில் எழுதலைன்னு திருச்சி காவல்துறை மக்களுக்கு விளக்கம் அளிக்க வேண்டும். இது திருச்சி காவல்துறை செய்ய மறுத்தாங்கன்னா ஒன்றும் இல்லை, Aindham Tamilar sangam திருச்சி திருவரங்க கோயில்லையுமே வேண்டுதல் வைக்க வரும். அந்த வேண்டுதல் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். என்னப்பா ஆன்மீகத்தில் போய் அரசியல் பண்ணுறீங்களே அப்படின்லாம் சொல்லாதீங்க. நாம் செய்வது ஆன்மீக அரசியல்.
சத்திய யுக அறிவை தந்த தமிழர்களின் கட்சி இது Aindham Yuga kachi.
யுக கட்சியினுடைய கொடி இது, ஆசீவக கொடி.
இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஜூலை 27ஆம் தேதி திருச்சியில் தமிழ் குடிகள் அனைவருமே ஒன்றிணைய போறோம். தமிழ் குடிகளின் ஒற்றுமையை விரும்பும் அனைத்து தமிழ் தேசியவாதிகளும் இதில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். கீழே கொடுக்கப்பட்ட வாட்ஸ்அப் லிங்க்ல இணையலாம், இல்லை திரையில காட்டப்பட்ட இந்த எண்களுக்கு தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.